அதே போல் பார்த்தீங்கன்னா ஜோஹோ கார்பரேஷன் அப்படின்ற ஒரு கம்பெனி, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, செல் பண்ணுறாங்க. அதாவது CRM, customer relationship management and human resource management அப்படின்ற ப்ராடக்ட் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதற்கு வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு ப்ரோக்ராம் பற்றின ஒரு விழிப்புணர்வு மாணவர்களுக்கு தெரிந்தால் அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு அதிகமாக ஆகும். ஜோஹோ கம்பெனி மட்டும் இல்லாமல் அதர் மேனுஃபேக்சரர்ஸ், உதாரணத்துக்கு கூகுள் ஆகட்டும், சேல்ஸ் ஃபோர்ஸ் ஆகட்டும், மைக்ரோசாஃப்ட் ஆகட்டும், ஜோஹோ ஆகட்டும், எல்லா ஒரு நிறுவனத்திலும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதாவது அந்த கம்பெனி ZOHO SPARK program அப்படின்ற ஒரு இனிஷியேஷனில் அவங்க என்ன இனிஷியேஷன் பண்ணியிருக்காங்கன்னா, மிகப்பெரிய கல்லூரிகளை தேர்ந்தெடுத்து அங்கே ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ்க்கு, எம்பிஏ டிபார்ட்மெண்ட்டில் இருக்க டீச்சர்ஸுக்கு ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் கொடுத்து, அதிலெல்லாம் அவங்க சர்டிஃபிகேஷன் வாங்கின பிறகு ஜோஹோ வந்து உதாரணத்துக்கு நாலேஜ் டெக்னாலஜி MOU sign பண்ண பிறகு இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இந்த டீச்சர்ஸாக ட்ரெயின் ஆகிற சேலத்தில் we are the first institution. அந்த எம்பிஏ ஃபேக்கல்ட்டி எல்லாமே ட்ரெயின் ஆகி எம்ஓயு வந்து first institution of technology Zoho corporation.
அதாவது சார், இந்தியாவில் வந்து நம்ம வந்து 1990கள் ஆரம்பித்து இந்த ஐடி கம்பெனிகள் வந்து வளர ஆரம்பிச்சது. சைனா வந்து 1980கள்லேருந்து உற்பத்தி துறை மேனுஃபேக்சரிங்கில் வந்து வளர ஆரம்பிச்சு. இன்னைக்கு வந்து சைனா வந்து ஒரு manufacturing capital of the world, பொருட்களை உற்பத்தி செய்கிறதோட தலைநகரம் அப்படின்ற அளவுக்கு அவங்க வளர்ந்துட்டாங்க. நாம் வந்து 1990கள் ஆரம்பித்து சாஃப்ட்வேர் துறையில் நம்ம ஈக்குவலாக வந்து இந்தியா வந்து ஒரு ஐடி கேபிட்டல் ஆஃப் the வேர்ல்டுன்னு சொல்லுவாங்க, சாஃப்ட்வேர் துறையின் தலைநகரம் அப்படின்ட்டு. ஸோ அந்த வகையில் வந்து இந்த சாஃப்ட்வேர்ல வந்து ரெண்டு விதமான கம்பெனிஸ் இருக்கு. ஒன்று வந்து ப்ராடக்ட் கம்பெனிஸ், இன்னொன்று சர்வீஸ் கம்பெனிஸ். ப்ராடக்ட் கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூகுள், ஆப்பிள், இது மாதிரிலாம் வந்து இன்டர்நேஷ்னல் இருக்கிற ப்ராடக்ட் கம்பெனிஸ். அவங்க வந்து ஒரு பொருளாக தயார் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க, இந்த ஒரு பொருளாக வாங்கிக்கலாம். அது வந்து ஹார்ட்வேர் பொருளாக இருக்கலாம், அது சாஃப்ட்வேர் பொருளாக இருக்கலாம். சர்வீஸ் கம்பெனிஸ் அப்படிங்கிறவங்க என்னன்னா, இப்போ வந்து ஒரு சாப் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், என்டர்பிரைசஸ், பெரிய பெரிய நிர்வாகத்தெல்லாம் நிர்வகிக்கிறதுக்கு உண்டான அத்தனை ஃபங்க்ஷனும் அது வந்து ஒரு யூரோப்பியன் ப்ராடக்ட்.
சார் ஆக்சுவலி எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக தான் வந்துட்டு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் மீட் இருக்குன்னு சொல்லி நேற்று ஈவினிங் தான் சொன்னார். அதர்வைஸ் எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். ஸோ பிரின்சிபல் சார் வந்துட்டு ஜோவை பற்றி சொன்னாங்க. ப்ராப்ளி நானும் நாலு வார்த்தை ஜோவை பற்றி சொல்கிறேன். அதுக்கப்புறம் ப்ராப்ளி நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா நானும் சொல்கிறேன். ஸோ என் பேர் சொஹேல். நான் வந்து I head talent acquisition and global HR operations. Okay, ஜோஹோன்றது வந்துங்க ஒரு product company, software product company established in 1996.
From the day one, Sridhar Vembu, எங்கள் CEO, was very clear. நம்ம வந்து சர்வீசஸ் லைனில் போக மாட்டோம், ஒன்லி ப்ராடக்ட் லைனில் இருக்கும். So basic difference between service and ப்ராடக்ட்னு சொல்லி சொன்னால், ப்ராடக்ட் கம்பெனின்றது வந்துட்டு மூளைசார் வேலை. என்ன ரிசர்ச், பேசிக்கலி ரிசர்ச் பண்ணி, research on technology, then we create technologies, we convert the technologies into applications, and we sell those applications across the globe. இதுதாங்க எங்கள் வேலை. ஸோ ஸ்டார்ட் பண்ணும்பொழுது 1996இல் there were only about 10 people on board. So Sridhar Vembu start பண்ணப்போ அவருடைய நண்பர்கள், அவருடைய தம்பிங்க எல்லாம் சேர்ந்து தான் ஒரு குரூப்பாக அப்படியே ஸ்டார்ட் பண்ணது. Typical bedroom shoot out organisation, because அவங்க வீட்டில் ஒரு பெட்ரூமை ஆஃபீஸாக கன்வெர்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ண ஒரு கம்பெனிங்க. And it is a typical bootstrap company. அதாவது வெளிலேருந்து யார்கிட்டருந்தும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டோ கடனோ வாங்காம தன்னுடைய சுய சம்பாத்தியத்தில் ஸ்ரீதர் வேம்பு ஆரம்பிச்ச ஒரு கம்பெனி. இப்போ ஸ்ரீதர் வேம்பு ஒரு பெரிய பணம் ஏதாவது பண்ணணும் அப்படின்ற அந்த ஆசையோட திரும்பி வந்துட்டாங்க. வந்துட்டு அவங்க சம்பாதிச்ச காசை வச்சு ஸ்டார்ட் பண்ண ஒரு சின்ன கம்பெனி அது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ண ஒரு ப்ராடக்ட் பேர் வந்து SNMP, ஒரு சின்ன அப்ளிகேஷன் அது. அந்த ப்ராடக்டை கிரியேட் பண்ணதுக்கப்புறம் இப்போ அது விற்கிறதுக்கு சேல்ஸ்மேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்ல ஆஃபீஸில் யாரும் கிடையாது. ஸோ ஸ்ரீதர் வந்து ஓகே I become salesman சொல்லிட்டு அவர் லிட்டரலாக போய் அதை விற்றாங்க. They started seeing money, they reinvested that money into the system. So இந்த சைக்கிள் வந்து பெருசாகிட்டே போச்சு. ஸோ 1996இல் 10 பேர் இருந்த கம்பெனி 2000இல் we became 100 people company. So அப்போ கொஞ்சம் பெரிய கம்பெனி மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அரௌண்ட் 2008 எங்கள் ஹெட் கவுண்ட் பார்த்தீங்கன்னாக்கா we were somewhere around 1200 people. இன்னைக்கு we are about 16,000 people, 16,000 employees இருக்காங்க. Okay, this is the growth. இது
எத்தனை பேருக்கு சிஆர்எம் என்னன்னு தெரியும்? கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஓகே, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நிறைய ஸ்டோர்ஸ் இருக்கு, ரிலையன்ஸ், மேக்ஸ், இந்த மாதிரி நிறைய ஸ்டோர் நம்ம சேலம்லேயே பார்க்கலாம். டிமார்ட் இவ்வளோ இருக்கு. ஒரு நாளைக்கு இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி டிமார்ட்ல ஒரு 1000 பேர் வருவாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த 1000 பேரை அங்கே இருக்கிற ஸ்டோரில் இருக்கிற ஒரு மேனேஜரோ இல்லை ஒரு சூப்பர்வைசரோ ஞாபகம் வச்சுக்க முடியுமா? பாசிபிலிட்டி இல்லை. ஸோ இப்போ டெய்லி இவங்க வர்ற 1000 பேரை எப்படி அவங்க ட்ராக் பண்ண முடியும்? ஒரு இவங்க வராங்க, இவங்களுக்கு தேவையான பொருட்கள் அவங்க கொடுக்குறாங்க, பில் போட்டு கொடுக்குறோம். ஸோ இந்த 1000 பேர் அவன் ட்ராக் பண்ணான் அப்படின்னா அவனுக்கு என்ன லாபம்? அதுதான் அவனுக்கு, இவங்க தான் அவங்களுக்கு கஸ்டமர்ஸ். ஸோ இந்த 1000 பேரை ஒரு டூலில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இப்போது நீங்கள் உங்கள் ஃபோனில் இந்த மாதிரி கேஓடி ஒவ்வொரு இவ்வளோ பக்கத்தில் இருக்கிற காலேஜஸ், உங்களுக்கு தெரிஞ்ச ஆஃபீஸ் எல்லாமே கான்டாக்ட்ஸ்னு ஸ்டே பண்ணி வைக்கிறீங்க. அதே மாதிரி இதெல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஆர் உங்கள் ஆஃபீஸ் பர்பஸ்க்காக கான்டாக்ட்ஸ் சேவ் பண்ணுவீங்க. இதே சிஆர்எம்ல அந்த ஸ்டோருக்கு வர்ற ஒவ்வொரு வாடிக்கையாளர் பேரையும் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது தான் ஒரு ஒரு லீட். அந்த ஸ்டோர் பண்ணி வைக்கிற டூல் பேர் தான் CRM, customer relationship management.
முறையில் ஒரு 50 ப்ராடக்ட்ஸை வந்து இப்போ நம்ம வந்து கல்லூரிகள் ஒரு 20 கல்லூரிகள் பகிர்ந்துக்கிறாங்க. நாம் பாடம் நடத்துறதுக்கு பையன் ஈஸியாக புரிஞ்சுக்க அதை யூஸ் பண்ணலாம். அந்த கம்பெனி சர்டிஃபிகேஷன் வாங்குறதுக்கு அதை யூஸ் பண்ணலாம். எப்படி செயல்படுத்துகிறோம் அப்படின்னா, அவங்க ZOHO SPARK இந்த ப்ரோக்ராம் காயின் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து இந்த ப்ராடக்டை வந்து இப்போ நம்ம